ஹலோ மக்களே, அரசு மின்சாரத்துறையான Trichy B E L நிறுவனத்திலிருந்து வேலை வாய்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி அறுபது காலியிடங்கள் விட்டுருக்காங்க. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த ஜாபுக்கு எக்ஸாம் கூட கிடையாது. எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மத்திய அரசாங்க மின்சாரத்துறையான Bharat Heavy Electricals Limited B E L கம்பெனியுடைய Trichy பிரான்ச்ல இருந்து இப்போ வேலை வாய்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. அதாவது டிகிரி படித்தவங்களுக்கு தனியாக விட்டுருக்காங்க, அதே மாதிரி Diploma படித்தவங்களுக்கு தனியாக இருக்குது, அண்ட் then I T I படித்தவங்களுக்கு தனியாக இருக்குது. ஸோ மொத்தமாக ஒரு எழுநூற்றி அறுபது காலியிடங்கள் இருக்குது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்ட மக்களுமே இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. தாராளமாக நீங்கள் அப்ளிகேஷனை போடுங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டிகிரி படித்தவங்களுக்கான வேலை வாய்ப்புங்க. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் கேட்டகரியில் தான் கேட்டிருக்காங்க. அப்ரண்டிஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஒன் இயர் நீங்கள் பெல் நிறுவனத்தில் ட்ரைனிங் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஸ்டைஃபன் கூட இருக்குது. மற்ற கவர்மெண்ட் செக்டாரை கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டைஃபன் நல்லாவே கிடைக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கு நீங்கள் லேர்ன் தான் பண்ண போகிறீங்க. ஸோ எண்ட் ஆஃப் the அப்ரண்டிஸில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அடுத்தடுத்து வேலைகள் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க அப்ரண்டிஸ் தானே அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாமல் அப்ளிகேஷனை போடுங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ கிராஜுவேட் அப்படிங்கிறது டிகிரி படித்தவங்களுக்கான அப்ரண்டிஸ் வேலை வாய்ப்பு தான். இதில் நிறைய காலியிடங்கள், மொத்தமாக ஒரு நூற்றி இருபது காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து சீரியல் நம்பர் வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பிஇ பிடெக் படித்தவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதை ஃபாலோ பண்ணி நான் இன்ஜினியரிங் டிகிரி படித்தவங்களுக்கும் வேலைகள் இருக்குது. ஸோ பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு எழுபது வேலைகள் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா பத்து வேலைகள் இருக்குது. சிவில் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பத்து காலியிடங்கள், இசிஏ அண்ட் then triple இயில் ஒரு ஐந்து ப்ளஸ் ஐந்து இந்த மாதிரி டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்டிகுலராக இந்த வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற பட்சத்தில் பிஇ பிடெக்கில் நீங்கள் வந்து மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கு அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா அதற்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிஇ பிடெக் படித்தவங்களுக்கான வேலைகள் இருக்குது. அண்ட் then serial number ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்டன்சி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு பத்து காலியிடங்கள் இருக்குது. டென்த்து அதை ஃபாலோ பண்ணி டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் பிகாம் ஃபுல் டைம் ரெகுலராக எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அக்கௌண்டன்சி ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் அசிஸ்டண்ட்டில் ஹெச்ஆர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு டிகிரியில் ஆர்ட்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். அதாவது பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸை நீங்கள் ரெகுலர் கேட்டகரியாக ஃபுல் டைமாக எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த பத்து காலியிடங்களுக்கு நீங்கள் போட்டி போடலாம். மொத்தமாக கிராஜுவேட் அப்ரண்டிஸில் ஒரு நூற்றி இருபது காலியிடங்கள் இருக்குது. பாஸ்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாஸ்ட் அவுட் ஆனவங்க வரைக்கும் இந்த ஒரு ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. அப்ளை பண்ணுங்கள். குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓபிசி அப்படின்னா முப்பது வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டினா முப்பத்தி இரண்டு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு பத்து வருடங்கள் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷன் வந்து டெக்னீஷியன் கேட்டகரியில் கேட்டிருக்காங்க. இந்த டெக்னீஷியன் அப்ரண்டிஸ் அப்படின்னாலே Diploma படிச்சவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. மொத்தமாக இதில் ஒரு தொண்ணூறு காலியிடங்கள் இருக்குது. ஸோ டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் ஐம்பது காலியிடங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடியில் ஒரு பத்து காலியிடங்கள், சிவிலில் ஒரு பத்து, ட்ரிபிள் இ அண்ட் இசியில் ஒரு பத்து பத்து, மொத்தமாக தொண்ணூறு காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. மூன்று வருடம் நீங்கள் three years full time diploma இவங்க சொல்லியிருக்கக்கூடிய எந்த டிசிப்ளினில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மூணாவதாக வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ITI படித்தவங்களுக்கான வேலை வாய்ப்பு, அதாவது ட்ரேட் அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரேட் அப்ரண்டிஸில் வந்து நிறைய காலியிடங்கள் இருக்குது. மொத்தமாக ஒரு ஐநூற்றி ஐம்பது காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரேட் அப்ரண்டிஸில் என்ன மாதிரியான கேட்டகரியில் வேலைகள் இருக்குது, அதாவது என்ன மாதிரியான ட்ரேடில் வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபிட்டரில் வந்து ஒரு இரநூத்தி பத்து காலியிடங்கள் இருக்குது. அண்ட் வெல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது காலியிடங்கள். அதே மாதிரி electrician, turner, machinist, instrument mechanic கேட்டிருக்காங்க, மோட்டார் மெக்கானிக் கேட்குறாங்க, மெக்கானிக்கில் ஆர்என்டேசி, இந்த மாதிரி நிறையவே இருக்குது. இந்த ஜாபுக்கெல்லாம் ஸ்டைஃபன் பாருங்கள். இப்போ ITI படிச்சுட்டு நீங்கள் ஒரு அப்ரண்டிஸாக போகிறீங்கன்னா குறைந்தது ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் திருச்சி பெல் நிறுவனத்தில் ITI முடிச்சுட்டு ஸ்டைஃபண்டாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பதினோராயிரத்தி ஐம்பது ரூபா ப்ரொவைட் பண்ணுறாங்க. மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஸ்டைஃபண்டாக இந்த ஒரு அமௌண்ட் கிடச்சிரும். இது ஃபிக்ஸடாக உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒன் இயர் மட்டும்தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. அண்ட் then உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களுடைய லேர்னிங்கை நீங்கள் நல்லா பண்ணுறீங்க ITI ட்ரேடில் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து வேலைகள் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த அப்ரண்டிஸ். கண்டிப்பாக ITI படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த ஒரு அப்ரண்டிஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் டைம் இருக்குது. ஸோ டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. ஃபாஸ்ட்டாக எல்லாரும் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெல்லுடைய அஃபிஷியல் போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதை ஃபாலோ பண்ணி கவர்மெண்ட்டினுடைய அப்ரண்டிஸ் போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் வெப்சைட். இதில் லாகின் ஆப்ஷன் இருக்குது, ரிஜிஸ்டர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரிஜிஸ்டர் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இதில் தமிழில் தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுக்குன்னு சொல்லிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே கிடச்சிரும். அதற்கப்புறம் நீங்கள் லாகின் ஆப்ஷன் போயிட்டு இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் லாகின் பண்ணி அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுற டைமில் நிறைய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்குறாங்க, சிக்னேச்சர் கேட்குறாங்க, டென்த்தில் வாங்கிக்கூடிய மார்க் ஷீட் கேட்குறாங்க. அண்ட் நீங்கள் டிகிரிக்கு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிகிரி மார்க் ஷீட் ஸ்கேன் பண்ணணும். Diploma கேண்டிடேட் அப்படின்னா டிப்ளமோடைய மார்க் ஷீட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி ITI படித்தவங்களுக்கு தனியாக உங்களுடைய குவாலிஃபிகேஷன் மார்க் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த மார்க் ஷீட் எல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தராக இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டினுடைய நேட்ஸ் வெப்சைட்டில் இப்போ ஒரு ஒரு கேட்டகரிக்கு தனித்தனியாக இருக்கும். இப்போ Diploma படித்தவங்க அப்ளை பண்ணுற பட்சத்தில் கவர்மெண்ட்டினுடைய nats dot education dot gov dot in இந்த வெப்சைட் போயிட்டு நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான என்ரோல்மெண்ட் ஐடியை கலெக்ட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணிட்டு தான் அதற்கப்புறம் நீங்கள் பெல் நிறுவனத்தினுடைய இந்த ரிஜிஸ்டர் போர்ட்டலில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதே நீங்கள் ஐடிஐ ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான கவர்மெண்ட் அப்ரண்டிஸ் போர்ட்டல் வந்து apprentice India dot gov dot in இந்த வெப்சைட் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணி என்ரோல்மெண்ட் ஐடியை கலெக்ட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் திருச்சி பெல் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இந்த வெப்சைட் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். மூணு நோட்டிஃபிகேஷனுமே தனித்தனியாக கொடுத்துருக்கிறதுனால தனித்தனியாக அப்ளிகேஷன் பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். டிகிரி படித்தவங்களுக்கான ஸ்டைஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மற்ற கவர்மெண்ட் செக்டாரில் டிகிரி ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஒரு அப்ரண்டிஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். ஆனால் இந்த திருச்சி பெல் நிறுவனத்தில் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் இருக்கிறதுனால எலிஜிபிள் பர்சன் கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அடிஷ்னலாக வந்து ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் கூட உங்களுக்கு இருக்குது. ஃபுட் அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கூட அவைலபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ஃபுட்டு அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ஒரு அப்ரண்டிஸாக நீங்கள் போகிற பட்சத்தில் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாதுங்க. ஸோ இப்போ நீங்கள் டிகிரி ஜாபுக்கு அப்ளை பண்ணுற பட்சத்தில் டிகிரியில் யார் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் மெரிட் செலெக்ஷன் தான். நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். பட் இந்த ஜாபுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் அப்ரண்டிஸ் தானே அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ப்ரீவியஸாக அப்ரண்டிஸ் ட்ரைனிங்லாம் எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி ப்ரீவியஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் எடுத்தவங்க, வேற ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ண கேண்டிடேட், எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட், இவங்க யாருமே அப்ளை பண்ண முடியாது. பியூர்லி இந்த ஒரு வேலை வாய்ப்பு ஃப்ரெஷருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் படித்து முடிச்சுட்டு எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் நீங்கள் ஃப்ரெஷராகவே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிறதுக்காக இந்த பெல் நிறுவனத்தில் அப்ரண்டிஸாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அதனால் மார்க் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்க்கு, அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணக்கூடிய லிங்க்கு எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.